வாங்கியிருக்கீங்களா? ஆ, காங்கேயம் காளை எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
காங்கேயம் காளை வாங்கியிருக்குங்க. 35,000 சொன்னேங்க.
35,000. இன்னும் எவ்வளோ நாள் வளர்க்கணும்ண்ணா?
ஒரு வருஷம் வளர்க்கணுங்க.
ஒரு வருஷம் வளர்க்கணும். அப்போ எவ்வளோ போகும்?
அப்போ வந்து ஒரு 60-70 ரூபாய்க்கு விற்குங்க.
நீங்கள் உங்கள் விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்க.
விவசாயத்தை வளர்க்குறதுக்கு.
ஒரு 10 வருஷம் அடிச்சுட்டு இருந்தாலும் விற்றுருவியா?
ஆமாம், லாபம்.
ஆ சரி, லாபம். ஆ,
சரி.
ஏன்னா இது ஜல்லிக்கட்டு காளை.
ஆமா, ஜல்லிக்கட்டு காளை தான்.
ஆ, போட்டிக்கு போயிட்டு வந்ததா?
போட்டிக்கு போயிட்டு வந்தான்.
ஆ, காளை எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஏற்காட்டிலே பிடிச்சது. 45,000.
45,000.
ஆ, பல்லு 4.
பல்லு எவ்வளோ கேட்குறாங்க?
ஒரு 25 ரூபா 30 ரூபாய்க்கு உள்ளதான் கேட்பாங்க. அவ்வளோ தானே மாமா கேட்குறாங்க. 30 ரூபாய்க்கு கேட்குறாங்க. அதிகம் மாடு அதிகம், சரக்கு அதிகம்.
ஓ, ஆ சரி.
சரக்கு அதிகமாகும் போது கம்மியாக தான் கேட்பாங்க.
ஆ, நீங்கள் வியாபாரியா?
ஆமாம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
செல் நம்பரா 63 81 42 40 63 81 42 78 78.
ஆ, இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம். எத்தனை காலம் வேணும்னு சொல்லு. நான் காலைல 50 கால்னாலும் வாங்கலாம். இங்கே போகக்கூடாது, இதுக்கு போகணும். சாந்திபுரம், துறப்பம், குந்தாரப்பள்ளி, ஏய் காரிமங்கலம் போ.
ஆ, அதை எடுக்க. கிடாரியா?
காளைக்கண்ணா.
காளைக்கண்ணு.
ஆ, காங்கேயம், சுத்தமான காங்கேயம், மயிலக்கண்ணு அருமையாக வரும்.
காங்கேயமா? ஆ ஆ ஆ ஆ, இது ஜல்லிக்கட்டுக்குள்ளதா?
ஜல்லிக்கட்டு நம்ம வளர்த்துறதை பொறுத்து தான்.
ஆ சரி.
நம்ம நல்லா தீனி போட்டு வளர்த்தோம்னா அருமையான காளையாக வரும்.
ஆ, எவ்வளோ சொல்கிறாப்புல?
12 ரூபா சொல்லுது.
12,000.
ஆ,
எவ்வளோ கேட்குறாங்க?
இப்போ 9 ரூபாய்க்கு கேட்டுவிட்டாங்க.
கொடுக்கல.
தரமாட்டேன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஒரு 10,000 வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆ,
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
நான் ஓமலூர்.
ஆ
கண்ணு எங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து கொடுத்தாங்க.
ஆ, செல் நம்பர் சொல்லு.
93 45 16 12 55.
இந்த மாதிரி காளை கன்று வேணா வாங்கிடலாம்.
என்ன எனி டைம் வீட்டில் 10 கன்று இருக்கும். காளைக்கன்று வேணுமோ காளைக்கன்று இருக்குது, பொட்டை கன்று வேணுமோ பொட்டை கன்று இருக்குது, கெடேரி கன்று வேணுனாலும் கெடேரி கன்று இருக்குது.
வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிடலாம்.
சரி.
இது வண்டி மாடா?
இல்லைண்ணா, காலை வளர்த்திட்டு இருக்குது.
ஆ, வளர்க்குறதுக்கு. காங்கேயங்காலை. காங்கேயங்காலை. பல்லு எத்தனை?
பல்லு போட்டுருக்கான்னு நினைக்கிறேன்.
போடலையா? எவ்வளோ சொல்றியா?
22 ரூபா சொன்னான். 22,000.
22,000. எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
அண்ணா கேட்குறாங்கன்னா பல விதமாக கேட்குறாங்க. 19 கேட்குறாங்க, 20 வரைக்கும் கேட்குறாங்க.
கொடுக்கல. உங்கள் ரேட்டு வரல, அதான் நிற்கிது.
ஆமாம் ஆமாண்ணா.
செல் நம்பர் வச்சிருக்கீங்களா? Cell number.
இல்லைண்ணா.
சரி.
அண்ணா 19 கூட கண்ணு கேட்கலாம், கொடுக்கல. காலையா 22 ரூபா சொன்னேன், 21 ரூபா கொடு பிடிச்சிக்கா. அது கம்மினா கேட்காதீங்கண்ணா. போனா அண்ணா, போனா நான் அண்ணா லைசன்ஸ் இல்லைன்னா வராதுண்ணா.
அண்ணா, இது வண்டி மாடா?
ஏர் மாடுண்ணா.
ரேஸ் மாடு. பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு பல்லு.
2 பல்லு. எவ்வளோ சொல்றீங்கண்ணா ஜோடி?
50.
50,000. எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
40 உடனே சொல்கிறாங்க.
ஆ, கொடுக்கல. ஒரு 45,000 வந்தால் கொடுத்துரு. நீங்கள் வியாபாரியா?
இல்லை, பண்ணைக்கார வியாபாரம் தான் பண்ணுறேன்.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
90 47 48 21 26.
இந்த மாதிரி ரேஸ் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
ஆளுங்க நல்லா அப்படி ஆளுங்களை அப்படி இங்க அப்படி கிடையாது ஆளுங்களை.
ஏன்னா இது எத்தனாவது குட்டி?
ஒரே குட்டி தான்.
ஒரே குட்டி, தலை குட்டி. பால் எவ்வளோ இருக்குங்கண்ணா?
பால் 3.
ஆ, காங்கேயம்.
ஆ, காங்கியம்.
எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
50 ரூபா சொல்லுது.
50,000. எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
45 கேட்குது.
45 கொடுக்கல. கூட 2 ரூபா வரணும். நீங்கள் வியாபாரியாண்ணா? எந்த ஊருண்ணா?
ஏச்சா.
ஆ.
சொன்னா கேட்க ஒன்றரை போல போய் கொடுக்க மாட்டேன்.
இல்ல நிஜமா வாங்கல. உங்ககிட்ட அந்த மாதிரி இல்ல. நிஜமா வாங்கல.
நம்ம
அண்ணா நான் சொல்றது கேளுங்க. இல்ல
2000 வண்டி வர தட்டையாச்சும் அவனுக்கு ஒரு முதல் பண்ணி விட்டு சொன்னா சரி.
சரி, தட்டை முறிக்கும்ண்ணா.
ஆமா, தட்டை முறை வேண்டாம் கூட கொண்டு கட்டி
சரி
அண்ணா தொழுது முறி சொன்னீங்களா? ஏன்னா
ஏமாடா தம்பி, வேர்ஸ் வரக்கூடாது.
இல்லண்ணா வேணாண்ணா.
சரிண்ணா
இல்லண்ணா வேணாண்ணா.
உரப்புல நான் தான் பிடிச்சி கொடுக்குறேன்.
எவ்வளவு தொழுது முறி சொன்னீங்களா?
இல்ல இல்ல அண்ணா, இல்லண்ணா நிஜமா வாங்கல அண்ணா, வாங்கல உண்மையிலுமே.
ஒண்ணு வேணும் வேணாம் தம்பி, ஒண்ணுன்னா கேக்குற.
இது அங்க உரத்துல எல்லாம் பாய்ங்கெல்லாம் பயங்கரமா இல்ல.
இவ்வளவு சொல்ற கேட்கவே மாட்டேன்.
நம்மளும் பாய்ங்கெல்லாம் ஓவரா போச்சு.
நல்லதே எனக்கு கம்மி
சரிண்ணா, இல்லண்ணா வேணாண்ணா. ஐயோ அண்ணா வேணாம் அண்ணா.
வேணும் எனக்கு.
இல்ல இல்ல அண்ணா, அண்ணா இல்லண்ணா அண்ணா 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 இல்ல வேணாண்ணா.
சரி, நாளைக்கு வருமா வேண்டாமா?
இல்லண்ணா சத்தியமா வாங்கலண்ணா.
என்ன சத்தி?
செலவு தட்டாவதுண்ணா கிடையாது எனக்கு. அங்கே 25,000 இது.
சரி விடுறா.
சதுப்பாங்க ஐ கூட.
சரி, மேல 500ண்ணா.
21.5.
நான் அது எவ்வளோக்கு முடிஞ்சு?
23.5ண்ணா.
23,500.
ஆ, வண்டி மாடு இல்லை சார், வெட்டுக்கு கேரளாவுக்கு.
அது வண்டி மாடா? கேரளாவுக்கு போகுது. அண்ணா இது வண்டி மாடா?
இல்ல வண்டி மாடு
இல்லை, வண்டி மாடு இல்லை, வண்டி மாடு இல்லை, எல்லாம் கருகி போகிறோம்.
இதெல்லாம் என்ன விலை போகுதுண்ணா?
வாங்கலையா, வாங்கினா கொடுத்துட்டு போறேங்க.
இது ஏதாவது போகிற ரேட்டு ஒரு 25, 24, 25.
ஆ அண்ணா இது காங்கேயம் கிடாரியா?
தாங்கி மாடுங்க அது.
ஆ கிடாரி.
கெடாரி.
ஆ எத்தனை குட்டிண்ணா?
ரெண்டு குட்டி போட்டது.
ஆ எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
34,000 சொல்கிறேன்.
34,000. எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
26,000த்துக்கு கேட்குறாங்க.
26,000. கொடுக்கல.
கொடுக்கல.
ஒரு 30 வந்தால் கொடுப்பியா?
வேலைக்கு வளத்தில் போகுதுங்க.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
குட்டை மாடு காங்கேயம்.
ஆ
ஆ, எத்தனை குட்டி போட்டிருக்கு?
இப்போதான் சேனா குட்டி
மொத செனை பிடிச்சிருக்கு.
இன்னும் இப்போதான் கண்ணுக்குட்டி தானே, இன்னும் பல்லே ஒன்றும் போடலையே.
பல்லு போடல.
ம்
ஆ, எவ்வளோ சொல்றீங்கன்னா?
நான் 1.5 சொல்கிறேன்.
ரெண்டு சேர்த்து 1,05,000.
ஆ ரெண்டும்
எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
கேட்குறது 90 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
கொடுக்கல.
ம் ஆ ஆ
கூட ஒரு 5 ரூபா வரணுமா? 95,000. நீங்கள் வியாபாரி அண்ணா?
நான் காட்டுக்காரனுங்க, வேமனேரி.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தியா? ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க. ம்.
ஆ
ஆ
சொல்லு. 97 500
ஆ ம்
24
ம்
2 4 2.
4 2.
ஆ, நீ ஸ்கூல் லீவுக்கு வந்தியா?
ஆமாண்ணா.
அது யாரு?
பெருப்பாண்ணா.
பெரியப்பா கூட எல்லா சந்தைக்கும் வந்துடுவியா?
ஆமாண்ணா.
அவர்கிட்ட மாடை பற்றி படிக்கிறியா?
ஆ, படிக்கிறேண்ணா.
அப்படியா? காங்கேய மாடு எல்லாம் தெரியுமா?
ஆ.
ஆ சரி. இப்போ வியாபாரம் பார்க்குறியா?
இல்லை, பெரியப்பா கூட சேர்ந்துக்கிட்டேன்.
ஆ சரி.
நாலு காலம்
விடுங்க மன்சூர்ண்ணா வா.
எட்டரை கேட்டாங்க.
உடம்பு எச்சு கம்மி ஒன்று போய் கட்டுங்க.
எவ்வளோ?
35 சொன்னேன். புடி புடி, கொண்டு போய் கட்டு போ.
ஆனா எட்டரை கேட்டாங்க, 40,000 புடிச்சிட்டு போங்க.
40,000 புடி, கொண்டு போய் கட்டு போ.
இல்ல எவ்வளோ சொல்லு? எட்டரை கேட்டாங்க.
புடி, கொண்டு போய் கட்டு போ.
35. எவ்வளோ? 35.
கொண்டு போய் கட்டு போ. கொண்டு போய் விடுங்க, போட்டு விடுங்க.
ஐயோ, அது மாதிரி எட்டரை கேட்டாங்க, நிஜமா கேட்டேன்.
விடுங்க, போட்டு விடுங்க. கேட்டு போட விடுங்க.
இல்ல கேட்டு போற வியாபாரம் இல்ல, விற்கிற வியாபாரம் தான்.
கேட்டு போட விடு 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 விடு.
எட்டரை கேட்டாங்க, 40,000 கட்டிக்கோ.
விடுங்க,
இல்ல நிஜமா வேணாம். நிஜமா வாங்க, நிஜமா வாங்கினா கொடுத்துருவேன்.
விடு. கையெடுங்க, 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 கையெடுங்க.
ஜோடி இல்லைன்னா 95,000 மேல சொல்ல வேண்டாம்.
தட்டை மட்டும் சேர்த்து கொடுங்க. போங்க.
ஐயோ தட்டைக்கு இல்லை, அது மாதிரி இல்ல, அது மாதிரி வராது.
விடு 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 விடு. போ, போய் பிடிச்சி போ.
இல்ல நிஜமா வராது, இல்ல வராது.
போ, அது விடு விடு விடு.
எட்டரை கேட்டாங்க சின்னது சார். பனைந்து தொழுது கூட.
அண்ணா, இது ஜல்லிக்கட்டு காளையா?
இது நாட்டுக்காலண்ணா, நாட்டுக்கால் தான்.
ஆ அண்ணா, காங்கேயம் காளை. பல்லு எத்தனைண்ணா?
காங்க ரெண்டு பல்லு.
2 பல்லு. எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
45 ரூபா சொல்றேன்.
45,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி தான், வியாபாரி.
ரேக்லா ரேஸுக்குள்ளதா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ரேஸ் மாடு. ஜோடி எவ்வளோண்ணா?
அது 45 ரூபா சொல்கிறாங்க.
45,000.
ஆ 34 ரூபாய் கேட்குறாங்க.
எவ்வளோ கேட்குறாங்கண்ணா? 34 கொடுக்கல. ஒரு 40,000 வந்தால் கொடுப்பீங்களா?
ஆ கொடுங்க. ஆ ஒரு 37 38 வந்தால் கொடுப்பாங்க.
பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு புல்லு.
2 பல்லு. நீங்கள் வியாபாரி.
இல்லை இல்லை, நாங்கள் வளர்த்த வடக்குத்தி மாடு, அது நாட்டு மாடு.
இது நாட்டு மாடு. ஆ செல் நம்பர் சொல்லுங்க.
ஆ 8883183183.
இதை மாதிரி ரேஸ் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ கான்டாக்ட் பண்ணலாம்.
ஜோடி அண்ணா, இது ஹச்ச புலி காளையா? பல்லு எத்தனைண்ணா?
என்ன ஆறு பல்லு பாருங்க.
ஆ 6 பல்லு.
ஆறு பல்லு ஓனர்.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இது 1.10 சொன்னது. 10,000.
1,10,000. நீங்கள் வியாபாரியா?
ஆ, வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்திருக்கீங்கண்ணா?
இது கர்நாடகாவிலேருந்து கொண்டு வந்தது.
கேள்வி எவ்வளோ இருக்குண்ணா?
இன்னும் எதுவும் கேட்கல.
இப்போ தான் வந்திருக்கேன். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
9095659100.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கி.
இது ஹச்ச புளி காளை தானா?
ஆ, இதுவும் கூலிக்கார.
இது பல்லு எத்தனைண்ணா?
இது 6 பல்லு.
6 பல்லு. இது எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
இது 85 சொன்னது.
85,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
இது 60 கேட்குறாங்க. ஒரு 70 ரூபா வந்தால் கொடுத்தோம்.
70,000 ஃபைனல் ரேட்டு. இந்த காளை வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கி.
கிடேரி.
கிடாரி எத்தனை மாதம் கிடாரிண்ணா?
இது 7 மாதம்.
7 மாதம். இது காங்கேயம். எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
12,000.
12,000. எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
அவர் இன்னும் கேட்கல.
ஆ
போட்டு ரெண்டு பேரும் போங்க.
எவ்வளோ எவ்வளோ?
ஆச்சு. அட கவுத்து விடு.
இல்லைண்ணா.
அட உர்றா போட்டோம்.
ஐயோ சாமி, ஆஹா.
ஏ கவுத்து விட்றா.
கேட்டதோட
அட கேட்டதை யார் கேட்குறாங்க?
சத்தியமான கேட்டதே
கவுத்து விடு. அட கவுத்து விடு சொல்றேன். அட இது ஒண்ணு நான் ஒன்றும் தேடி போல.
இது இல்லை போல சொல்ல.
இது ஒன்றும் 1000 தூக்கிட்டு போறதில்ல. ஓட ஏங்கண்ணா என்ன போட்டோம்?
எவ்வளோக்கு முடிச்சியா?
போட்டா சும்மா பேசுறது பிடிக்கிறாங்க சொல்ல.
என்னைக்கு ஏதாவது
எவ்வளோக்கு முடிச்சாருண்ணா?
என்னண்ணா இன்னும் விலை தேரலண்ணா, பேசிட்டு இருக்கிறோம்.
இது எவ்வளவு? 19,000. பல்லு எத்தனைண்ணா?
இன்னும் பல்லு வைக்கலண்ணா.
பல்லு வைக்கலண்ணா.
ஆ இது காங்கேயமா?
அதே வளம்
இல்லைண்ணா, நம்ம நாடு அண்ணா.
நாடு.
ஏ விட்றா.
இல்லை, நல்ல இல்லை, கம்முனு கம்முனு அவன் வியாபாரத்தை.
இருக்கா?
இல்லை, அதான் சொல்றேன். கண்ணுட்டி வச்சுன்னா இல்லை, நீங்கள் ஒன்று பழக்க வழக்கம், அது பழக்க வழக்கம் இல்லை. இல்லைப்பா, இவ்வில 8 கூட்டமாக எடுத்தாப்பா. இவ்வி முட்டையை நான் தெரியாத ஆளுங்களா? மாப்பிள்ளையா?
அண்ணா, இது கிடாரியா?
கேடேரிப்பா.
ஆ, எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
இது வாங்கியாச்சு 20,000.
ஒரு கிடாரி.
ஒரு கிடாரி.
காங்கேயம் கிடாரி.
காங்கியங்களுடைய காங்கியத்துக்காலம்.
ஆ, கிடாரியாண்ணா?
ஆ, கிடையாது.
ஆ,
பைத்தியக்காரன் வந்து நில்லு, பெரிய தலை எங்க ஊர்லயே.
காங்கேயம் கிடாரி. என்ன காங்கேயம் கிடாரி எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? ஒன்று ஆ, ஒரு கிடாரி 30,000.
ஒன்றா 30 ரூபா சொல்லுது.
15,000. அடி போட கேள புண்டை டிவியில் வரும் போடு.
கிடாரியா?
ஆமாம்.
ஆ, ஒரு கிடாரி எவ்வளோ வருதுண்ணா?
ஒரு கடை 15 ரூபா வருதுண்ணா.
15,000. காங்கேயம்.
காங்கேயம்.
நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
என்னங்க?
Cell number.
63 80 21 06 31.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
ஓமலூர்.
ஆ, இதை மாதிரி கிடாரி வேணால் வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
விலை 11 ரூபா சொல்லுதுண்ணா.
11. அது காலை போட்ட கிடாரி.
பொட்டை கன்று. ஆ, கெடேரி கன்று.
ஆ, 11,000.
ஆ, 8 ரூபாய்க்கு கேட்டு கொடுக்காம வச்சிருக்கேன்.
எவ்வளோ கேட்குறாங்க? கொடுக்கல. 9,000 வந்தால் கொடுத்துருவாப்புல.
10 ரூபா வந்தால் கொடுத்துருவான்.
10,000 ஃபைனல் ரேட்டு.
ஆ ஆ.
கிடாரியா? கிடாரி கண்டு எவ்வளோன்னா? ஒன்று
ரெண்டுமா?
ஒன்று
ஒன்றா? ஒன்று 15,000 சொன்னோம்.
15,000. காங்கேயம்.
காய்ங்க
காங்கேயம் கிடாரி. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
சின்ன திருப்பதி.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
75 02 35 34 88.
இது மாதிரி கிடாரி வேணால் வாங்கிடலாம்.
ஆ.
வேணாம், ரெண்டே ஒன்றா.
இது காங்கேயம் கிடாரி.
அங்கேயும் கிடாயிரு.
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
20 ரூபா சொல்லிச்சு.
20,000. நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நம்ம இங்கே எடப்பாடி.
எடப்பாடி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
செல் நம்பர் 394091 475.
இந்த மாதிரி கிடாரி வேணால் வாங்கிடலாம்.
ஃபோன்.
அது கிடாரி என்ன?
அதுவும் கிடாரி.
அது இன்னும் செனை பிடிக்கலை.
அது என்ன சனை இன்னும் ஒரு மாதத்துல சனை போடலாம், ஊசி போடலாம்.
செனை பிடிக்கல. அது எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
அது ஒரு 32 ரூபா சொல்லிச்சு.
32,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பிய?
ஒரு 30 ரூபா வந்தால் கொடுக்கும்.
30,000. இந்த கிடாரி வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஃபோன் பண்ணுங்க.
கிடாரியா?
காலக்கண்ணு.
காளைக்கண்ணு. காங்கேயம் காளைக்கண்ணு. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
9 ரூபா சொல்லுங்க.
9,000. எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
6.5 கேட்குறாங்க.
கொடுக்கல. ஒரு 8 ரூபா வந்தால் கொடுப்பீங்களா? நீங்கள் வியாபாரி அண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
சேலம் சேலம் சேலம்.
சேலம். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
80 56 80 76 32.
இந்த மாதிரி கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கி.
வரலாம், வாங்க.